நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டித்வா புயல் அடித்ததன் காரணமாக இலங்கை தீவு பல்வேறுபட்ட பாதிப்புகளை எதிர்நோக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு சிலர் இன்னும் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு கவலை தோய்ந்த விடயமாக இருக்கிறது. சஜித் பிரேமதாச நித்திரையிலிருந்து எழும்பி ஒரு பேரிடர் தகவல் மையத்தை ஆரம்பித்திருக்கிறார். இது ஒரு விடயம். அதே போல மனோ கணேசன் அவர்களும் நித்திரையிலிருந்து இப்பொழுது விழித்திருக்கிறார் என்பதுதான் மிக ஒரு கவலையான செய்தியாக இருக்கிறது. நண்பர்களே, மனோ கணேசன் மீது மிகச் சரியான மரியாதை இருக்கிறது. அவர் தென்னிலங்கையிலே கொழும்பிலே தமிழர்களுக்காக பல்வேறுபட்ட சேவைகளை செய்திருக்கிறார். அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் நண்பர்களே, அரசியலுக்காக ஒரு சில விடயங்களை செய்ய எத்தனிப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இப்பொழுதும் நாங்கள் மக்களின் குரலாக இருக்கிறோம். மக்கள் நண்பர்களே, இவர்கள் மலையக மக்களை வைத்து மலையக மக்களை வைத்து அரசியலை செய்ய எத்தனிக்கின்றமை ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக இருக்கிறது. எங்களுடைய சொந்தங்களாக தொப்புள் குடியுறவுகளாக இருக்கக்கூடிய மலையக மக்கள் சொல்லனா துயரங்களை மலையகத்திலே அனுபவித்து வருகிறார்கள். அவர்கள் வடக்கு கிழக்கிலே எங்களுடைய உறவுகளாக மிக கைகோர்த்து பயணிக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது மலையகத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களை வடக்கு கிழக்கிலே குடியேற்றலாம், மண் சரிவை காரணமாக அரசாங்கம் நிலம் தரவில்லை என்றால், அரசாங்கம் நடவடிக்கை இல்லை என்றால் குடியேற்றலாம் என்ற ஒரு யோசனையை, ஒரு மிக கண்டுபிடிப்பை மனோ கணேசன் முன்வைத்திருக்கிறார் நண்பர்களே. இது நண்பர்களே ஒரு அரசியல் ரீதியான விடயம். அதாவது நண்பர்களே, மலையகத்திலே மிகவும் குளிரான காலநிலையோடு அட்டைக்கடி உள்ளிட்ட பல்வேறுபட்ட வாழ்வாதார பிரச்சனையோடு மலையக சொந்தங்கள் பயணித்து வருகிறார்கள். உயிர்களை உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழ்கிறார்கள் என்று சொல்ற பதம்தான் மிக நெரு மிக மிக நெருக்கமான மிக பொருத்தமான பதமாக இருக்கும். ஆனால் நண்பர்களே, அதாவது மலையக மக்களை வடக்கு கிழக்கில் குடியேற்றுவதற்கு வடக்கு கிழக்கு மக்கள் தயாராக இருகரம் கூப்பி வரவேற்க தயாராக இருக்கிறார்கள் என்ற செய்தி இருந்தாலும் நண்பர்களே, மலையக மக்களை வடக்கு கிழக்கிலே எவ்வாறு குடிபெயர்ப்பது என்பதற்கு கேள்வி இருக்கிறது. அதாவது இவர்களை குடிபெயர்ப்பதற்கு முன்பதாக இவர்கள் எங்கு குடிபெயர்க்கப் போகிறார்கள், அதே நேரம் வரப்போகின்ற சொந்தங்களுக்காக என்ன வாழ்வாதார உதவிகள் இருக்கிறது. அதாவது அவர்கள் தோட்டத் தொழிலை செய்யக்கூடிய நண்பர்களாக இருந்த பொழுதிலும் அவர்களுக்கான ஸ்கில் ஒர்க்கர்ஸ்க்காக, அதாவது அவர்கள் வினைத்திறன் மிக்க தொழிலாளர்களாக, வினைத்திறன் மிக்க மனிதராக அவர்களை மாற்றுவதற்கு வடக்கு கிழக்கிலே செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். ஒரு நிறுவனங்களை கட்டி எழுப்பலாம், தொழிற்சாலைகளை கட்டி எழுப்பலாம். அதிலே கட்டி எழுப்பி அவர்களுக்காக ஒரு ஆறு மாதம் சம்பளத்துடன் கூடிய பயிற்சி, அதே நேரம் வாழ்வாதார வசதிகள் வழங்க வேண்டும். சும்மா குடிபெயர்க்கலாம் குடியேற்றலாம் என்று சொல்லிக்கொண்டு அரசியலுக்காக நண்பர்களை பேசிக்கொண்ட விடயம் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். எப்படி குடியேற்றுறது? திடீரென்று ஒரு இடத்துல திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற தேசங்களை கொண்டு வந்து அகல ஏத்துனா சரியா? ஒரு நில ஒரு இடத்துல ஒரு தகரத்தையும் கம்பையும் கொடுத்து போட்டு ஆக்கள் இருங்கன்னு சொன்னா சரியா? அது ஒரு பிழையான விடயம் நண்பர்களே. அரசியலுக்காக இவர்கள் பேசுகின்ற விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலாவது திட்டம் வகுக்க வேண்டும், எந்த இடத்துல குடியேற்றப்படும் அந்த மக்களை. ரெண்டு, அதே நேரம் அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டுமானங்கள், அவருக்கான தொழில் வசதி, நீர் வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி, அதே நேரம் அவர்களுக்கான பாடசாலை, அதே நேரம் ஆவணங்களை பெற்றுக்கொள்ளும் வசதி உள்ளிட்ட பல்வேறுபட்ட சேவைகளை நண்பர்களை சிறப்பாக முன்னெடுக்க வேண்டும். இங்கு மலையக மக்கள் இங்கு வந்து கஷ்டப்படக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறோம். நண்பர்களே, இவர்கள் அரசியலுக்காக எதையும் பேசிவிடலாம், ஆனால் அன்றாடம் அல்லல் படுவது மக்கள் தான். இப்ப கடந்த காலங்களில் பார்க்கலாம் நண்பர்களே, அரசியல்வாதிகள் மிக சொகுசாகத்தான் வாழ்கிறார்கள். இப்ப என்பிபி அரசாங்கம் மீது விமர்சனங்களை நாங்கள் முன்வைக்கின்ற போதும் விமர்சனத்தை மிக ஆழமாக முன்வைத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்கின்ற நல்ல விடயங்களை பேச வேண்டும். இவர்கள் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மலையக மக்களை வைத்து அரசியல் செய்பவர்கள் ஒரு பத்து ரூபாயிலிருந்து பத்து ரூபாவை கூட தோட்ட தொழிலாளிகளின் சம்பளத்தை கூட்ட முடியாமல் இருந்தவர்கள் நான் இப்பொழுது அரசியலுக்காக திடீரென்று விழித்தெழுந்து பேசுவதுதான் கவலையான விடயம். இப்ப மனோ கணேசன் போறார், ஒரு இடங்களா ஏறி பார்க்கிறார். ஏன் இவ்வளவு காலம் மனோ கணேசனுக்கு அந்த இடங்கள் தெரியலையா? முக்கியமான அமைச்சராக இருக்கிறார். அமைச்சர் அதாவது கேபினட் அதிகாரம் உள்ள அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்திருக்கிறார். ரணிலோடு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். அப்ப ஒரு பலமான கொழும்பை தலைநகராக, அதாவது தலைநகராக இருக்கக்கூடிய கொழும்பை மையமாக கொண்டு அரசியல் செய்யக்கூடிய அவருக்கு ஏன் மலையக மக்களுக்கான ஏற்றங்களை செய்ய முடியவில்லை? இவர் செய்ய தேவையில்லை. இடர் முகாமைத்துவ நிலையம் எங்கெங்க பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களை இந்த இடங்களில் வாழ முடியாது என்று சொல்லி மிக ஆழமாக மிக தெளிவாக வந்து எச்சரித்திருக்கிறது. அப்ப அந்த இடர் முகாமைத்துவ நிலையத்தால் எச்சரிக்கப்பட்ட இடங்களில் இல்லாமல் இந்த மக்களை வேறு இடங்களை குடியேற்றுவதற்கு பிரதேச செயலாளர் நடவடிக்கை எடுத்தால் போதுமானது. மனோ கணேசன் இறங்கி வேலை செய்ய தேவையில்லை, தன்னோட வீட்டு காசுல பத்து ரூபாயும் கொடுக்க தேவையில்லை. ஆனால் பிரதேச செயலகங்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கி பிரதேச காணிக்கான அதிகாரம் இருக்கு, பிரதேச மாற்று காணிகளை வழங்கி இருக்கலாம். இப்ப திடீரென்று முழிச்செழுந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வேலைகளை செய்வது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். வடக்கு கிழக்கிலே மக்களை குடியேற்றுவதாக இருந்தால் அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் உறுதிப்படுத்த வேண்டும். மக்கள் அங்கு தோட்டத் தொழில்களை செய்யக்கூடிய மக்கள் அதே போன்று இங்க வந்து கஷ்டப்படக்கூடாது. சும்மா மக்களை மூட்டை அடிக்கிறதுக்கும் இல்லை இன்னொரு என்ன சில தொழில்களை செய்வதற்கு மக்களை ஆற்றுப்படுத்தக்கூடாது. அது மிகவும் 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 மக்களை துயரப்படுத்திவிடும் நண்பர்களே. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே அங்குள்ள மக்கள் மிகவும் சொல்ல முடியாத துயரங்களோடு வாழ்கிறார்கள். லயன் காம்பராக்குள் இவர்கள் உலக காலம் வாழ்கிறார்கள். தொழிற்சங்கத்தின் தொழிற்சங்கத்தை அடிப்படையாக கொண்ட அரசியல் கட்சிகள் நண்பர்களே இந்த மக்களுடைய சந்தாப்பணத்தில் தான் வாழ்கிறார்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸாக இருக்கலாம், தோட்ட தொழிலாளர் சங்கமாக இருக்கலாம், எல்லாமே சந்தாப்பணம் பெற்றுக் கொள்கிறார்கள். இவர்கள் வசதியான தொழிற்சங்கங்கள், வசதியான வசதியான அரசியல் கட்சிகள், ஏன் அவர்களுடைய சந்தாப்பணத்தை ரத்து செய்யலாமே? இந்த மக்கள் இவ்வளவு காலம் இந்த மக்கள் இருந்து சந்தாப்பணம் வேண்டிருக்கீங்க நீங்க எல்லா கட்சிகளும். அப்ப திகாம்பரத்துக்கும் தொழிற்சங்கம் இருக்கிறது, வடிவேஸ்வரத்துக்கும் தொழிற்சங்கம் இருக்கிறது, ஆறுமுகம் தொண்டமான் தலைமையிலான கட்சி, இப்ப செந்தில் தொண்டமான், ஜீவன் தொண்டமானுக்கும் தொழிற்சங்கம் இருக்கிறது. இவ்வளவு காலம் நீங்க பெறுறீங்க, ஏன் மக்களோட சொந்த பணத்தை ரத்து செய்யுங்க? ரத்து செய்து போட்டு இந்த மக்களுக்கான ஏற்றங்களை செய்யுங்க. இன்றும் தோட்ட தொழிலாளர்களுடைய சந்தா பணத்தை பெற்றுக்கொண்டு அரசியல் செய்கின்ற அரசியல் கட்சிகள் தான் இந்த மலையகத்தில் இருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த மக்கள் மிகவும் பாவம். இந்த மக்களை வைத்து அரசியல் செய்யாதீர்கள். உங்களுடைய அரசியல், இப்ப மனோ கணேசன் பேசிட்டார், பேசி ரெண்டு மூன்று நாட்கள் கடந்துட்டு இப்ப அந்த விஷயம் அமர்ந்துட்டு. அவர் பேசினார் வடகிழக்கு குடியேற்றுவோம் என்று சொல்லி, அந்த ஒரு ஒரு தோட்டத்துக்கு போய் நீங்க குடியேற்ற ரெடியா என்று சொல்லியும் கேட்டிருந்தார். மக்களும் பண்ணாங்க ஒரு சில மக்கள், அது நல்ல விஷயம். ஆனா இப்ப எங்க அந்த தகவல்? அவர் பேசினார் மனோ கணேசன், அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? அந்தந்த பிரதேசம் கூட பேசினாரா? ஜனாதிபதியோடு பேசினாரா? பெருந்தோட்டத்துக்கு துறைக்கு பொறுப்பான அமைச்சரோடு பேசினாரா? இடர் முகாமைத்துவத்தோடு பேசினாரா? இல்லை. வெறுமனே அரசியலுக்காக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் வந்து விட்டோம் என்பதற்காக ஊடகங்களிலே கவனம் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு சில விடயங்களை பேசுவது என்பவர்களை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். மலையகத்திலே எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். அதே நேரம் நண்பர்களே, வடக்கு கிழக்கு இல்லாத புதுமை ஒன்று, ஒரு அதிர்ஷ்டம் மலையகத்திற்கு அரசியல் கட்சிகளுக்கு இருந்தது. வடக்கு கிழக்கில் இருப்பவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், இதர கட்சிகளும் எதிர்ப்பு அரசியலை தான் செய்து வந்தார்கள். ஆனால் அனைவரும் மலையகத்திலே விசேடமாக அனைத்து அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் ஆளுங்கட்சியோடு ஒன்றிணைந்த வரலாறு என்பது மிக புதினமான வரலாறு, புதுமையான வரலாறு. இப்ப ஆளுங்கட்சியோடு இருப்பவர்கள் நண்பர்களே இந்த வரப்பிரசாதங்கள் எடுத்துக் கொடுக்க முடியாட்டி இது ஒரு கவலை மிகுந்த விடயம், துயரம் தோய்ந்த விடயம் நண்பர்களே. இது நீங்க சாதாரண நபர்கள் கூட இதை விளங்கிக் கொள்ள முடியும். இந்த மக்களை வைத்து சும்மா விளையாட்டு காட்டக்கூடாது நண்பர்களே. இவர்கள் எடுத்த நடவடிக்கை, இப்ப மனோ கணேசன் குடியேற்றதுக்கு நடவடிக்கை எடுங்க. இந்த மக்கள் இருகரம் கூப்பி வரவேற்கிறார்கள் அந்த மக்களை. ஆனா இந்த மக்களை கொண்டு வந்து எங்க ஏத்த போறீங்க? எங்கேயாச்சும் ஒதுக்குப்புறங்கள நீங்க வந்து குடியேற்றுவீங்க. அந்த மக்கள் என்ன செய்வாங்க? போறதுக்கு வாகன வசதி கூட எல்லா இடத்துலயும் இருப்பாங்க இருப்பாங்க கஷ்டப்படுவாங்க, தண்ணிக்கு கஷ்டப்படுவாங்க, மின்சாரத்துக்கு கஷ்டப்படுவாங்க, வசதிகளற்று ஏதிலிகளாக வாழ்வார்கள். இவர்கள் மீண்டும் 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 ஒடுக்கப்பட்ட சமூகமாக வாழ்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. மலையக மக்களை இங்கே குடியேற்றினால் அந்த மக்களுக்கான அனைத்து வசதிகளும் ஏற்றுக்கொள்ள ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு எதிர்கட்சியில் இருப்பவர்கள் மிக கவனமாக அரசாங்கத்துக்கு விழிப்பாக விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும். இப்ப சஜித் பிரேமதாச எடுத்துக்கொண்டு சொன்னால் நண்பர்களை தனி தலையங்கத்தில் பேச வேண்டிய விடயம். எதிர்கட்சி தலைவராக ஒரு பணியை அவர் செய்யல. அவர் எதிர்கட்சி அலுவலகத்தை தேசிய பேரிடர் மையமாக மாற்றி இருக்க வேண்டும். அரசாங்கத்துக்கு முன்பாகவே உலகம் முழுவதும் உள்ள மக்களிடம் பணத்தை பெற்று அரசாங்கத்துக்கு முன்மாதிரியாக எதிர்கட்சி செயலகம் முன்னெடுத்திருக்க வேண்டும். இப்ப சூரியன் எஃப்எம் ஆக இருக்கலாம், சக்தி எஃப்எம் ஆக இருக்கலாம், சக்தி சிரச, சூரியன் கிரு, அதாவது ஆசிய ஒலிபரப்பு கூட்டத்தான் வரக்கூடிய சூரியன் கிரு வலையமைப்பு, அதே போல சக்தி சிரச, இவர்களால் வந்து எத்தனையோ கோடிக்கணக்கான பணத்தினை பொருட்களை மக்களிடமிருந்து சேகரித்து மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இவர்களால் முடியும் என்று சொன்னால் ஏன் இந்த எதிர்கட்சி தலைவர் அலுவலகத்தை முடியாது என்பதுதான் கவலை. சஜித் பிரேமதாச பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இருபது முப்பது பாசல போட்ல வச்சுக்கொண்டு மரிக்கார் எம்பியோட போறார். அப்ப மக்களை சந்திக்கிறார். ஒரு சாதாரண பிரதேச சபை உறுப்பினர் செய்யக்கூடிய வேலையை எதிர்கட்சி தலைவர் செய்வதுதான் கவலையான விஷயம். இப்பதான் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தகவலை பெறதுக்கு ஒரு ஒரு அனர்த்த முகாமைத்துவ தகவல் சேகரிப்பு மையத்தை உருவாக்கியிருக்கார் நண்பர்களே. இதெல்லாம் கேவலமான விஷயம் நண்பர்களே. எதிர்கட்சி தலைவர் என்பவர் ஒரு மாற்று பிரதமர், ஒரு எதிர்கட்சி தலைவரும் பிரதமருக்கு நிகரானவர். அவர் அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு வேண்டும். சும்மா தோட்ட தொழிலாளர் சம்பளத்தை கூட்டல கூட்டுறதுக்கு எதிராக பேசுறது, இல்லாட்டா இடர் முகாமைத்துவத்துக்கு எதிராக பேசுற விஷயங்கள் நண்பர்களை செய்யக்கூடாது. இப்ப சஜித் பிரேமதாஸ் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இடத்துக்கு போயிருக்கார், ஃபாதர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஃபாதர் எப்படின்னா அரசாங்கம் எல்லாம் செய்து ஒரு பிரச்சனையும் இல்லை, ஃபாதர் இவங்களுக்கு செருப்பால் அறைந்தது போல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அப்ப நண்பர்களே, இந்த மக்களை வைத்து அரசியல் செய்கின்ற கலாச்சாரம் முடிந்து விட்டது நண்பர்களே. யார் என்ன செய்தாலும் சரியோ பிழையோ நாங்கள் சரி சரியின் பக்கம் நிற்க வேண்டும். ஏனென்றால் ஒடுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த ஆளும் கட்சிகளாலும் அரசியல்வாதிகளாலும் அதிகார வர்க்கத்தாலும் பாதிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார் நண்பர்களே. எனவே இதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்கட்சி தலைவர் தன்னோட கடமையை செய்யல. சஜித் பிரேமதாச கனவு காணக்கூடாது இனியும். சஜித் பிரேமதாச மீது மக்கள், தமிழ் மக்கள் மிக கரிசனையோடு வாக்களித்தார்கள். ஆனால் அவருடைய சில்லறைத்தனமான வேலைகளால் வந்து அவர் இந்த அவர் ஜனாதிபதி கனவு கலைஞ்சிட்டு. மனோ கணேசனும் இதே வேலையை, சரி நீங்க அறிவிச்சிட்டீங்க, மூன்று நாலு நாள் ஆயிட்டீங்க, வடக்கு கிழக்குல மக்களை குடியேற்ற வேலை செய்யுங்களேன். இப்ப கொழும்புக்கு போயாச்சு. இப்ப கொழும்புக்கு போய் அவர் அவர் வேலை முடிச்சு கொழும்புக்கு போயாச்சு. நண்பர்களை, மிக கருணையோடு மிக மிக பரிவோடு கேட்கிறோம். நாங்கள் இந்த மக்களின் மீது கொண்ட விருப்பத்தின் காரணமாக, மக்களின் மீது கொண்ட பரிவின் காரணமாகத்தான் பேசுகிறோம் நண்பர்களே. நீங்கள் மனோ கணேசன் இந்த வேலையை செய்வாராக இருந்தால் அவர் சல்யூட் செய்யப்பட வேண்டியவர். அவரை நாங்கள் அவர் தொடர்பிலே நாங்கள் மிக கவனமாக பாராட்டி பேசுவோம். நாங்கள் இப்படி பேசுகின்ற காணொலியை மாற்றி அடுத்த காணொலியாக பாராட்டி பேசும் காணொலியாக மாற்றுவோம். மனோ கணேசன் அவர்களே, எதிர்கட்சி தலைவர் தன்னுடைய வேலையை செய்யவில்லை. எதிர்கட்சி தலைவர் சக்தி சூரியன் போன்ற ஊடக வலையமைப்புகள் செய்ய வேண்டிய வேலை எதிர்கட்சி தலைவர் அலுவலகத்துடைய வேலை. எதிர்கட்சி தலைவர் அலுவலகம் முதன் முதலாக பணத்தினை எல்லா எல்லா தூதுவர்களை சந்திக்கக்குள்ள நீங்க நீங்க பொருட்களை கேட்டிருக்கணும். பொருட்களை கேட்டு நீங்கள் குறைஞ்சது குறைஞ்சது ஐம்பது லட்சம் மக்களுக்காக ஒரு ஐம்பது லட்சம் பார்சலாச்சு வழங்கியிருக்கணும். எதிர்கட்சி தலைவர் ஐம்பது லட்சம் பார்சல் வழங்குற பணியில் எதிர்கட்சி அலுவலகம் எதிர்கோட்டையில் இருக்கிற அலுவலகத்தை வந்து தேசிய பேரிடர் மீட்பு மையமாக மாற்றி வேலை செஞ்சிருந்தார்னு சொன்னா அடுத்த மாகாண சபை எலெக்ஷன்ல அனுர வீட்டை போயிருக்கணும்.
அனுர வீட்டை போயிருக்கணும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் இருபது முப்பது பாசலோட சும்மா பிரதேச தொண்டர்கள், ஐக்கிய மக்கள் சக்தியில பிரதேச தொண்டர்கள் செய்கிற வேலையில போய் தன்னை முகத்தை காட்டுறது என்று பிள்ளையான விடயம். எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகம் தேசிய பேரிடர் மீட்பு மையமாக பணியாற்றி வாழாது நித்திரை கொள்ளாமல் பணியாற்றி இருக்க வேண்டும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தொடர்பிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கல்விமானாக இருக்கக்கூடிய ஸ்ரீநேசன் சொல்லியிருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முக்கியஸ்தர், அவர் மிக பழுத்த அரசியல் அரசியல்வாதி, நிதானமான அரசியலை சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி நித்திரையும் இல்லாமல் வேலை செய்கிறார், அவரை கண்ணப்பாக்குள்ள விளங்குன்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். எனவே சஜித் பிரேமதாசவின் அரசாங்கம், அதாவது எதிர்க்கட்சி அரசாங்கம் தான், எதிர்க்கட்சி என்பது ஒரு அரசாங்கம் தான், ஒரு மாற்று அரசாங்கம். எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய பணியை செய்யவில்லை. மனோ கணேசனும் அரசியலுக்காக நண்பர்களே ஒரு சில விடயங்களை செய்துவிடக்கூடாது. மனோ கணேசன் மீது அனைத்து மக்களுக்கும் மரியாதை இருக்கிறது. மனோ கணேசன் செய்த விடயங்கள் நல்ல விடயங்கள் ஏராளமாக இருக்கிறது. மனோ கணேசன் அதிகமான விடயங்களை தென்னிலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு செய்திருக்கிறார். அவர் செய்ததன் வாயிலாகத்தான் கொழும்பிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கடந்த காலங்களிலே தோல்வியடைந்தார். போன கடந்த தேர்தலிலே தோல்வியடைந்தார். அது துரதிருஷ்டமான விடயம், தேசிய பட்டியல் வழங்கப்பட்டது. ஆனால் எதிர்வரும் காலங்களிலே மக்களுடைய அபிமானத்தை பெற வேண்டுமாக இருந்தால் அவர் துணிந்து செயற்பட வேண்டும். வடக்கு கிழக்கு மக் வடக்கு கிழக்கிலே மக்களை, மலைய மக்களை குடியேற்றும் திட்டத்தை அவர் நடைமுறைப்படுத்தி வெற்றிகரமாக மக்களை குடியேற்றி காட்டினாராக இருந்தால் அவர் செயல் வீரன். அவர் அடுத்த கொழும்பு மா மாவட்டத்திலே தனித்த ஒரு அதிகப்படியான விருப்பு வாக்கோடு வெல்வார். இல்லாவிட்டால் நிலைமை மோசம். நடக்கப் போவதை நாங்கள் சொல்கிறோம். எதிர்க்கட்சி தலைவர் இப்பொழுதுதான் மெதுவாக கோமாவிலிருந்து மீண்டவர் போல சப்பாத்துக்களை அடித்துக்கொண்டு நீர் படகுகளை மிக ஆறுதலாக நிதானமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். போன்களை பிடித்து போனை பார்த்து கொண்டு பயணிக்கிறார். நண்பர்கள், இதெல்லாம் பிழையான விஷயம். நீங்கள் தேசிய பேரிடர் மீட்பு மையமாக எதிர்கோட்டையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகம் பணி செய்திருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. மிகவும் துயரம். ஆனால் இந்த விடயங்களை எல்லாம் விட்டுவிட்டு எதிர்கட்சிகள் இருந்து கொண்டு வெறுமனே வாய்ச்சொல்லில் வீரர்களடி பாப்பா என்று சொல்லி பயணிக்காமல் நல்ல விடயங்களை செய்ய வேண்டும். செய்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இல்லாவிட்டால் நிலைமை அதோகதிதான். நடப்பதை சொல்கிறோம், நடப்பவை நன்மையாக இருக்கட்டும். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.